காஞ்சிபுரம் யாதவா சத்திரத்தில் யாதவா தர்ம பரிபாலன சபா சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பகுதியில் அமைந்துள்ள யாதவா சத்திரத்தில் யாதவா தர்ம பரிபாலன சபா சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் சபா நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
மகீயதே தனம் தானியம் வசு பகவத்ர லாபம் சதசம்ரசதம் தீர்க்கமாயுகோ யாதவ சத்திர பரிபாலன நாமதேவஸ்ய அநேக கோடி வியாபார பிராப்த பலசித்தியர்த்தம் விதி பக்த ஜன சமஸ்த ஆரோக்கியமஸ்து சர்வாபீட ஜெயமங்கள பிராப்த பலசித்தி. சுவாமி தேவராஜ சுவாமி காஞ்சி பெருந்தேவி தாயார் சுவாமி பரிபூர்ண அனுகிரகேன பிராப்த பலசித்திபதிம் பிரணதோஸ்மி விநாயக அஸ்திமுகம் சுரசுர கணபதி சுந்தரகேசம் ரிஷி ரிஷி கணபதி யக்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே கோகுலநாயக சுவாமிகா திவ்ய மங்கள கற்பூர ஜோதிகி பஸ்மம் திரிலோக்கிய பாவனம் பரமம் சோபம்.